தௌமியர்னு ஒரு மகரிஷி, அவருக்கு அயோதர்னு பேரு. அயோதர்னா பல்லு இரும்பு மாதிரி இருக்கும். பல்லு இரும்பு மாதிரி எதுக்கு? கடிக்கிறதுக்கா? பிடிச்சி கடிச்சிருவார் அர்த்தமா? அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு உறுதியா இருக்கும்னு அர்த்தம். அவ்வளவு உறுதியா இருக்கும் அப்படின்னார். அவருக்கு உபமன்யு, ஆருணி, Baidan இவா மூணு பேர் சிஷ்யர்கள். அவரிடத்துல மூணு சிஷ்யால் காலக்ஷேபம் பண்ணியிருந்தா. ஒரு சிஷ்யனுக்கு உபமன்யுன்னு பேரு, ஒரு சிஷ்யனுக்கு ஆருணின்னு பேரு, ஒரு சிஷ்யனுக்கு பைதன்னு பேரு. மூணு சிஷ்யாள். நன்னா சொல்லிக் கொடுப்பார், நன்னா சொல்லிக் கொடுப்பார். சரி, அந்த காலத்திலலாம் இந்த விவசாய மடை தானே, தண்ணீர் பாய்ச்சல், வாய்க்கால் பாசனம்னு சொல்லுவாள். அப்போ ஒரு வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சணும். வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சணும்னா எவ்வளோ தண்ணீர் பாய்ச்சணும்? அந்த வயலுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணீர் பாய்ச்சிட்டோம்னா அப்புறம் அந்த தண்ணீர் வெளியேறாமல் மறுபடியும் அதை மடை கட்டணும் இல்லையா? மடை கட்டுறதுன்னு பேர். மடை கட்டுறதுன்னா ஒன்றும் இல்லை, அந்த வயலை சுற்றி வரப்புன்னு ஒன்று இருக்கும், ஒரு சின்ன காம்பவுண்டு. அந்த வரப்பை கரெக்டாக அடை அடைச்சி வைக்கணும். இப்போ கூட பார்க்கலாம் நீங்கள், சில இடங்களில் கிராமங்களில் வில நிலத்தில் வச்சுருப்பா, ஒரு கட்டி களிமண் மாதிரி இருக்கும். அந்த களிமண்ணை வச்சு ஒரு அடை அடைச்சிட்டாங்கன்னா தண்ணி வெளியே ஏறாமல் இருக்கும், அப்படியே நின்றுடும். அந்த அந்த வயலுக்கு தேவையான தண்ணீர் அதில் தேக்கி வைக்கப்படும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ட்ரிக்கு தான். தொட்டியில் தண்ணி பிடிச்சி வைக்கிறோம், தொட்டிலேருந்து தண்ணி வெளில போகாமல் இருக்கிறதுக்கு கீழே ஓட்டையாக ஒரு குச்சி வச்சு அடைக்கிறோம், அவ்வளோதான் விஷயம். இதுதான் ட்ரிக்கு, இதான் மடைன்னு பேர். ஏ இதெல்லாம் பார்க்குறோம் பெரிய பெரிய டேமில், மடை திறந்த வெள்ளம் போல் பாய்ந்தது காவிரி அப்படின்னு அர்த்தம். தண்ணி ஃபுல்லாக தேக்கி வச்சிருந்தான், கதவை தூக்கினான், சல்லுன்னு வாட்டர் ஆனது ஃப்ளோ ஆச்சு, மடை திறந்தது. அதை போட்டு தடுத்து வச்சிருந்தான், தடுத்தது எடுத்த உடனே தண்ணி வந்தது. இதான் ஆச்சாரியன் சொன்னார், போய் மடையை கட்டு அப்படின்னார். இவன் என்ன பண்ணுவான், ஓய் உங்ககிட்ட காலக்ஷேபம் பண்ண வந்தால் வேலை வாங்குறீரா, நான் நடையை கட்டுறேன் அப்படின்ட்டு போயிடுவான். சரியா, மடையை கட்டு அப்படின்னா போனா போனால் ஃபுல்லாக தண்ணி தேங்கிறது. இவன் எவ்வளவு பிரயத்தனப்பட்டாலும் இவன் கொண்டு போய் வைக்கிற அந்த மண் நிற்க மாட்டேங்கிறது, உடச்சிட்டு வந்துடுது. ஏன்னா கஷ்டப்பட்டு கட்டின தடுப்பணையே பிச்சுன்னு போகிறது சார் அப்படின்னு காணாமல் போயிட்டோம் இல்லையோ. நேற்று வரல இங்கிறது பிரிட்ஜு எங்கடா காணோம் காணோம் சார் அப்படின்றாலும் இல்லையோ. அதெல்லாம் அந்த காலத்திலே உண்டு போல இருக்கு. ஆனால் இதில் ஹானஸ்ட் இருந்தது. சுஷ்ரூஷு தியக்தமானஹா, சிஷ்யன் எப்படி இருக்கணும் அவன்? அவர் சொன்ன காரியத்தை உடனே ஓடி போய் பண்ணணும். போனான், மடையை கட்டினார், கட்டினான். என்ன பண்ணாலும் அது தண்ணி போகிறது நிற்கலை, தண்ணி போகிறது நிற்கலை, தண்ணி வந்துட்டே இருக்கு. பார்த்தான், படுத்துட்டான்.
அப்படியே படுத்துட்டான். தண்ணீரை தேக்கி வைத்து கொண்டு இவன் படுத்துட்டான். அவன் போனானே, போனவன் போனானே ஆளை காணவே காணோம். ஏன்னா சில பசங்க கிளாஸில் உட்காந்துக்கிறதுக்கு வாத்தியார் ஏதாவது வேலை செஞ்சால் சந்தோஷம்னு கிளம்பி போயிடுவான். கிளாஸ் ரொம்ப போர் அடிக்கிறது சார், அவர் எதாவது வேலை சொன்னால் அங்கேயே போய் அந்த வேலை செஞ்சுட்டு இருப்போம். நாங்கள் பண்ணுவோம். நான் ஓரியன்டல் ஸ்கூலில் படிக்கச்சே ஃபஸ்ட்டு பீரியடு வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்துருத்துனா ஃபஸ்ட் பீரியடு கட்டடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன, அந்த வெள்ளிக்கிழமை மணிக்கு பூஜை நடக்கும். பூஜைக்காக ஒரு தட்டு ஒரு மணி அதெல்லாம் வச்சுருப்பா. அதை தேய்க்கணும்னு, அதை எப்படி அது என் கலரில் தான் இருக்கும், அது என்ன தேய்ச்சாலும். ஆனால் அதை தேய்க்கணுன்றதுக்கோசரம் போய் உட்காந்துருவோம். ஒரு பீரியடு கட்டு. ஏன் ஃபஸ்ட்டு பீரியடு மேக்ஸு நமக்கு வராது, கணக்கு மணக்கு பிணக்கு ஆமணுக்கு. இதுக்கு பெஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டால் கைங்கரியம் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டா நிம்மதியாக போயிடலாம். அவளும் ஐயோ பாவம் பையன் உட்காந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன, எங்கள் அம்மாலாம் கரை நல்லது தானே அப்படின்னு சொல்ல மாட்டான், ரெண்டு முதுகில் வைப்பான். அதை புளியை போட்டு சபீலா போட்டு தேய்ச்சா சொக்காயெல்லாம் அப்படி தான் வரும். என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இவர்கிட்ட பாடம் படிக்கிறதுக்கு இவர் சொல்கிற வேலையை செய்கிறதுக்கே பெஸ்ட்டாக எடுத்து பேசாமல் நம்ம வேலை செய்கிறதுக்கே போயிடலான்னு போய் போயிட்டானா வரவே இல்லையே. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறார். எங்கடா போனா அவன் ஆருணின்னார். சார் நீங்கள் தான் அனுப்பிச்சிங்க, மடை கட்ட போனான்னார். ஏன்னா மடை கட்ட போனானா இல்லை ம பெருசாக மடமே கட்ட போனானா? போனவன் போனாண்டின்னு ஆளையே காணமேன்னு தேடி வர்றார். தேடி வந்தால் இல்லை, எல்லா இடத்துலையும் ஒரே ஜலப்பிரவாகமாக இருக்கு. ஏ ஆருணி குத்ராசி, ஏ ஆருணி குத்ரா, எங்கடா இருக்க, குத்ராசி எங்க இருக்க எங்க இருக்க அப்படின்னு கூட்டிட்டே வர்றார். அப்ப அவன் அந்த தேக்கி வச்சிருக்கானாலே தண்ணீர் அது ஃபுல்லா அவன் மேல வழிஞ்சு ஓடின்னு இருக்கோ இல்லையோ, எங்க இருக்கானே தெரியலையே. அதை அதுல இருந்து அப்படி எழுந்துக்கிறான். அடியேன் சுவாமி அப்படின்னு கை கூப்பிட்டு எழுந்துட்டான். என்னடா பண்ற நீங்க? இதை தடுத்து தடுத்து பார்த்தேன், என்னால் தடுக்க முடியல, படுத்துட்டேன் அப்படின்னா. ஆச்சரியப்பட்டார். நாதமுனிகளுக்கு புண்டரீகாட்சன் ஒரு சிஷ்யர், உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி அப்படின்னு அவளெல்லாம் சொல்லுவான். நாதமுனிகளுக்கு சிஷ்யர் மணக்கால் நம்பின்றவர் இந்த உய்யக்கொண்டாருடைய சிஷ்யர். அவருக்கு மணக்கால் நம்பின்னு ஏன் பேர் வந்தது? வேடிக்கை அவர் கதை சொல்லுவான். வேடிக்கையில் விசேஷமான கதை தான். என்னன்னா, ஆச்சாரியனுடைய குழந்தைகளை ஒரு நாள் அழைச்சின்னு போறார் இவர். இந்த மணக்கால் நம்பின்றவர் ஆச்சாரியனுடைய குழந்தைகளை அழைச்சின்னு போறார், சின்ன பசங்களை அழைச்சின்னு போறார். அழைச்சின்னு போகச்சே சின்னதாக ஒரு வாய்க்கால் ஒன்று இருந்தது. அதில் ஃபுல்லாக ஜலம் போகிறது. குழந்தைகள் வாய்க்காலில் இறங்கி அதை தாண்ட பயந்தது. இவர் குழந்தைகளை தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் வாய்க்கால் நடுவில் போச்சே, குழந்தைகளுக்கு பயம் ஏற்பட்டதுனால அதுக்கு கை காலை உதறித்துனா ஆபத்தாக போயிடும். என்ன பண்ணுறது? அந்த வாய்க்கால் நடுவில் இவர் பிரிட்ஜு மாதிரி படுத்துண்டார். சினிமாவில் காமிச்செல்லாம் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, அதெல்லாம் ரசித்து பார்க்குறீங்களோ இல்லையோ, இது ஒரிஜினலாக குரு பரம்பரையில் சொல்லக்கூடிய கதை சுவாமி இது. அதுக்குண்டான லைட்டிங்ஸ்லாம் வச்சு அழகாக கா காட்சி அமைப்பெல்லாம் பண்ணி பிஜிஎம்லாம் போட்டுலாம் பண்ணல, இது நடந்த கதை.
இவர் படுத்துட்டார். அந்த குழந்தைகள் மண் துகளோடு அவருடைய முதுகுல நடந்து வாய்க்கால தாண்டித்து மண மணற்கால் நம்பி. இவர் எவ்வளோ பெரியவர் மகாத்மா, தன் குருநாதருடைய குழந்தைகளை கூட எந்த அளவுக்கு கௌரவ புத்தியோட பார்த்தார். அதனால அந்த சுவாமிக்கு மணக்கால் நம்பின்னு திருநாமம். அதுபோல இவன் இப்ப ஆருணி மடையில படுத்துட்டான், தண்ணி வழியிறது, அதை தடுக்கிறதுக்காக இவன் படுத்துட்டான். ஆச்சாரியர் Dhoumyar கூப்பிடுறார், அடியேன் சுவாமின்னு அதை பழந்துட்டு எழுந்துட்டான். ஆச்சரியப்பட்டார், என்ன ஒரு ஆச்சரியமான குரு பக்திடா உனக்கு, ரொம்ப சந்தோஷம்டா, க்ஷேமமா இருக்கணும்டா. இப்ப இதை பிளந்துண்டு நீ வெளியில வந்த காரணத்தினால நீ உத்தாலகன் என்று பெயர் பெறுவாய். அவனுக்கு அனுகிரகம் பண்ணின. உத்தாலகன், உத்தாலகன் அர்த்தம் அதை பிளந்துண்டு வெளில வந்தான், அதை பிளந்துண்டு அவன் வெளில வந்தான் அப்படின்னு சொல்லி அது ஒரு கதையை சொன்னார். இதுக்கப்புறம்தான் அடுத்தது ஆச்சரியமான ஒரு கதை. இவருக்கு மற்றொரு சிஷ்யன் உபமன்யு. ஆருணியினுடைய கதையை பார்த்தோம். உபமன்யு பைதர் இன்னும் ரெண்டு பேர் இருக்கா. உபமன்யு இவருடைய மற்றொரு சிஷ்யன். அந்த உபமன்யுவை பார்த்து நீ போய் மாடுகளை மேய்ச்சிடுவான்னா. சில பேர் படிக்கிறதுக்கு லாய்க்கலைன்னா நீ மாடு மேய்க்க போக தான் லாய்க்குன்னுவா. ஆனா இவனுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஆச்சாரியன் நீ போய் மாடுகளை மேய்ச்சினுவான்னு சொல்லி சொன்னான். கார்த்தால போனோம், கார்த்தால போனோம். கிருஷ்ணன் குச்சேலரிடத்துல சொல்றான், நீயும் நானும் நம்ம ஆச்சாரியனிடத்துல காலக்ஷேபம் பண்ணச்சே, சாந்திபினி குருகுலத்துல சாந்திபினி யூனிவர்சிட்டியில படிச்சான் கிருஷ்ணன். நாம எப்படிலாம் படிச்சோம்ல, மாடுலாம் மேய்ச்சின்னு போவோம், அவருக்கு தேவையான அந்த விறகெல்லாம் சுமந்துண்டு வருவோம். ஒரு நாள் விறகு சுமந்துண்டு வரா, பயங்கர இடி மின்னலோட மழை பெஞ்சுது. ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கடியில் நிற்கிறா. குச்சேலரால் வெயிட்டு தாங்க முடியல, விறக கீழே வச்சா விறகு நனைஞ்சு போயிடும், மழையில விறகு நனைஞ்சா பிரயோஜனம் இல்லை. ஆனால் குச்சேலரால் தூக்கி நிற்க முடியல. அவர் தலையில இருந்த விறகு சுமையை தூக்கி கிருஷ்ணன் தலையில வச்சுட்டார். கிருஷ்ணன் தான் ஒரு விறகு சுமையை வச்சுட்டு கூட குச்சேலருடைய விறகு சுமையை சேர்ந்து சுமந்துட்டு ஒன்றரை மணி நேரம் மழை பெய்யறவர்களும் மரப்பந்துல ரெண்டு பேரும் நின்றுந்தான். இப்ப குசேலர் சொன்னார், கிருஷ்ணா உன் தலையில அப்படி ஒரு சுமையை ஏற்றி வச்சுட்டனே, உன்னை தூக்க வச்சுட்டனே, உன் கழுத்து வலிக்குமே, உனக்கு உடம்பு வலிக்குமே, நான் எதுவுமே யோசிக்காமல் சின்ன பிள்ளைத்தனமா உன் தலையில தூக்கி வச்சுட்டனே. ஆனா பரவாயில்ல, உலகத்தையே சுமக்கிற உனக்கு இந்த விறகு சும பெரிய கஷ்டமா? கேள்வியும் நானே பதிலும் நானே.
பதில் சொல்லிட்டார். அந்த மாதிரிலாம் கைங்கரியம் பண்ணினான். அதனால தான் அர்ஜுனன் கேட்டான், நீ எனக்கு இப்போ கீதை உபதேசம் பண்ணுறிய, உனக்கு யார் யா சொன்னான்னா இந்த கொஸ்டின் வரக்கூடாதுதான் சாந்திபினி யூனிவர்சிட்டியில் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன். நாளைக்கு யாராவது நீ எங்கே வாசிச்ச, யார்கிட்ட வாசிச்ச, எங்கே வாசிச்ச அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, இந்த வரப்பா இந்த சுவாமி கிட்ட நான் கைங்கரியம் பண்ணிருக்கேன், இவர்கிட்ட காலக்ஷேபம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தோம். அறுபத்தி நாலு நாள் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ், அறுபத்தி நாலு நாள் அறுபத்தி நாலு கலைகளை முடிச்சான் பெருமாள். ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணிட்டா சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். கேப்பா பெரியவாள்லாம், நீ எங்கேன்னு வந்த, யார் மூலமாக வந்த? இதே உபனிஷத்தில் ஒரு கதை வருது. ஒரு சிஷ்யன் நேர போனான் ராஜா கிட்ட, நான் சபைக்கு வந்திருக்கேன், இந்த சபையில் நான் வாக்கியார்த்தம் சொல்ல வந்திருக்கேன்னா. சபைக்கு வாக்கியார்த்தம் சொல்ல வந்திருக்கியா? இதெல்லாம் யார் தெரியுமா? வேதாந்த வேதாந்தத்தில் எதிர்நீச்சல் போடக்கூடிய மகரிஷிகள் இருக்கக்கூடிய சபை. ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டு புழிஞ்சு எடுத்துருவானர். பரவாயில்ல சுவாமி, நான் ரெடியாக இருக்கேன்னா. ஆஹா சரி, உங்கள் ஆச்சாரிய நியமனம் கொடுத்தாரா? நீ சபைக்கெல்லாம் போகலான்னு சொன்னாரா? நீ வாக்கியார்த்தம் சொல்லலான்னு சொன்னாரா? உனக்கு காலக்ஷேபம் பூர்த்தி ஆகிடுத்தா? நீ அதை பூ கிரமமாக முடிச்சுட்டியா? அவருடைய அனுமதியோடு தான் வந்திருக்கியா? இப்போ லீவு ஒரு வாரம் நவராத்திரி ஹாலிடேஸ் போட்டிருக்கா, வந்தேன், வாசலில் போஸ்டர் பாட்டேன், இங்கே ஏதோ வித்வத் சபா நடக்கிறதுன்னு, சரி சம்பாவனை கிடைக்குமே உள்ளே வந்துட்டேன்னா. ராஜா சொன்னான் ஓடி போயிடுன்ட்டான். அவர் நியமனம் இல்லாமல் நீ வரக்கூடாது. இல்லை இல்லை எனக்கு தெரியும்னா. தெரியுமா? சரி நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லுன்னா. நடுங்கி போட்டான் சிஷ்யன், பதில் தெரியல. அவங்க ராஜா கிட்ட கேட்டான், பேசாமல் நீங்களே எனக்கு ஆச்சாரியன் ஆயிடுறீடா. டாய், ஆறு நாளைக்கு ஒரு தடவை ஆச்சாரியனை ஜம்ப் பண்ணி மாற்றிக்கிற நீ எல்லாம் ஒரு சிஷ்யனாடா, இனி இந்த சபைக்குள்ளே வராது என்ன. இப்போ ஆருணி அதை பொழந்துண்டு வெளியில வந்தான். உத்தாலகன் என்று ஆச்சாரியன் அவனுக்கு அனுகிரகம் பண்ணார். அடுத்தது உபமன்யுவை கூட்டார். உபமன்யு நீ போய் பசுக்களை மேய்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். கார்த்தால பசுக்களை மேய்க்க போனான்னா சாயங்காலம் தான் திரும்பி வரணும். எங்க சோறு தின்னுவான், எப்படி சாப்பிடுவான்? சாப்பிடுன்னு அவர் சொல்லலை. இவன் போனான், டெய்லி பசுமாடை மேய்ச்சன் வந்தான். ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு, எப்படி வரணும்? அப்படியே டயர்டாக எல்லாம் முடிஞ்சு போய் ஐயா அப்பா அம்மாடி அப்படின்னு நாக்கெல்லாம் உலர்ந்து போய், ஏன்னா சோறு தண்ணி இல்லாமல் பசுமாடை மேய்க்க போனவனுக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமோ இல்லையோ. நன்னா இருந்தான், சௌக்கியமாக இருந்தான், க்ஷேமமாக இருந்தான். பார்த்தா ஆச்சாரியன், ஏன்டா மாடு மேய்க்கிறியா இல்லையா? ஆமாம் சுவாமி. டெய்லி காலத்தில் காட்டுக்கு போறியா இல்லையா? ஆமாம் போயின்னு தான் இருக்கேன். சரி அப்புறம் எப்படிடா அவ்வளோ புஷ்டியாக இருக்க, இவ்வளோ ஜம்முன்னு இருக்கேன்னா? ஒன்றுமே இல்லை சுவாமி, மாடுலாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம், பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் போய் நான் பிக்ஷை எடுப்பேன், அந்த பிக்ஷை எடுத்து அவள் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. உன்னை யார் பிக்ஷை எடுக்க சொன்னா? நான் சொல்லலையே. அப்படியா சுவாமி, நான் என்ன பண்ணணும்? இனிமேல் பிக்ஷை எடுத்தேன்னா என்கிட்ட கொடு சொல்லிட்டேன். சரின்ட்டான். மறுநாள்லேருந்து பிக்ஷை எடுத்தான், கொண்டு தான் இவர்கிட்ட கொடுத்தான், வாங்கி வச்சுட்டார், போயிட்டு வந்துட்டார்.
இது என்னடா அது, நாம தான் பிச்சை எடுக்கிறோம்னு பார்த்தா நம்ம கிட்ட நம்ம ஆச்சாரியன் பிச்சை எடுக்கிறாரு, இது ரொம்ப அநியாயமா இருக்கு. மறுநாள் ஏதோ அவர் கண்ணில் காமிப்போமா, அவர் எதிர வருவோமா? இவன் டெய்லி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருவான், டெய்லி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருவான். கொடுத்தோடனே அவர் வாங்கி வச்சுட்டுருவார். ஆனால் அவனுக்கு திருப்பி கொடுக்க மாட்டார். இவன் போயிட்டான். போனவன் நல்லா புஷ்டியா இருந்தான். இது என்ன மேஜிக்கா இருக்கு? மறுபடியும் கூட்டார், என்னடா பண்ற நீ? இல்லை உங்ககிட்ட கொடுத்துட்றேன்ல, ஆமா, மறுபடியும் போய் பிக்ஷை எடுக்கிறேன் நான். இந்த விடாக்கண்டன் கொடாக்கண்டன் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்னன்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கோங்க. விடாக்கண்டன் கொடாக்கண்டன்னா ஒரு அட்வொகேட் இருந்தார். அந்த அட்வொகேட் கிட்ட ஒருத்தன் ஜூனியராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணினான். இதுக்கும் வேத கதைகளுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. பழமொழி மட்டும் சொன்னால் போருமா? பழமொழிக்கு அர்த்தம் தெரிய வேண்டாமா? ஒரு அட்வொகேட் இருந்தார். அந்த அட்வொகேட்டு கிட்ட ஒருத்தன் ஜூனியராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணான். ஒரு ஆறு வருஷம் ஜூனியராக இருந்தான். அப்புறம் என்ன பண்ணார் அட்வொகேட்டு, சரிடா பையா நீ நல்லா விஷயம் தெரிஞ்சுட்ட, இனிமேல் நீயே தனியாக போய் ப்ராக்டிஸ் பண்ணுன்னா. சரி சுவாமின்ட்டான். சரி உங்களுக்கு குருதட்சிணை கொடுக்கணுமே, குருதட்சிணை கொடுக்காமல் வித்யா பூர்த்தி ஆகாது, உங்களுக்கு நான் என்ன குருதட்சிணை கொடுக்கட்டும், என்ன குருதட்சிணை கொடுக்கட்டும்னார். குரு சொன்னார், நீ ஒன்றும் தனியாக கொடுக்க வேண்டாம், கவலைப்படாத, நீ முதல் கேஸ் எடுத்துக்கோ, அந்த முதல் கேஸை ஜெயிச்சு அதில் உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை எனக்கு குருதட்சிணையாக கொண்டு வந்து கொடுனார். சரிதான்ட்டான். ஒரு வருஷமாச்சு, ரெண்டு வருஷமாச்சு, மூணு வருஷமாச்சு, ஆறு வருஷமாச்சு, இவன் கேஸே எடுத்துக்கலன்னா, இவன் கேஸே எடுத்துக்கல. ஆச்சாரியன் பார்த்தார், என்ன அநியாயம் பண்றானேன்னு அவன் பேர்ல ஒரு கேஸ் போட்டார். என்ன, இந்த பையன் எனக்கு குருதட்சிணை கொடுக்கணும், இன்னும் எனக்கு குருதட்சிணை கொடுக்கல, அதனால ஆஸ் பர் the judgement, என்னது குருதட்சிணை கொடுக்கணும்னு ஜட்ஜ்மெண்ட்டு குருவுக்கு ஃபேவரபுளாக வந்ததுன்னா புரிஞ்சுதா, இந்த பையன் அவருக்கு தட்சிணை கொடுக்கணும். சரியா போச்சு இல்லையா? இல்லை குரு போட்ட கேஸு தோத்து போய் சிஷ்யன் ஜெயிச்சுட்டான்னா ஆஸ் பர் the agreement முதல் கேஸ் ஜெயிச்சு எனக்கு தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு குரு கேஸ் போட்டார். சிஷ்யன் சொன்னா, ஆஸ் பர் the judgement நான் ஜெயிச்சுட்டேன்னா குரு தோத்துட்டார்னா ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் அவருக்கு நான் தட்சிணை கொடுக்கக்கூடாது. ஆஸ் பர் the agreement குரு ஜெயிச்சுட்டு நான் தோத்துட்டேன்னா முதல் கேஸ் தோத்ததுனால நான் அவருக்கு தட்சிணை கொடுக்கக்கூடாது. ஜட்ஜு பார்த்தார், இதுக்கு எப்படா ஜட்ஜ்மெண்ட் ஏதுறதுன்னு யோசிச்சார். Case adjourned for fifty five இயர்ஸ்ன்னு போட்டார். எவனாலும் வந்து மண்டையை பிச்சுக்கிட்டோம், நமக்கு என்ன தலையெழுத்து, நாம் இன்னும் ரெண்டு வருஷத்துல ரிட்டையர் ஆக போகிறோம், எவனாலும் பார்த்துக்கிட்டோம்.
அந்த மாதிரி ஏண்டா இவனை நீ பிக்ஷை எடுத்து சாப்பிட்றிய, என்னுடைய அனுமதி இல்லாமல் பிக்ஷை எடுத்து சாட்டிய, அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுறான்னா கொடுத்துட்டான். அப்புறம் எங்கிட்டா மறுபடியும் பிக்ஷை எடுக்கிறேன்னா. குரு சொன்னார், இது தப்புடா, இது பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா, ஒரு பிரம்மச்சாரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பிக்ஷை எடுக்கணும். இன்னொரு தடவை அவன் பிக்ஷை எடுத்தான்னா இன்னொரு பிரம்மச்சாரியினுடைய பிக்ஷையை இவன் அபகரித்த பாபம் இவனுக்கு வரும். அந்த காரியத்தை இவன் பண்ணக்கூடாது. இன்னொருத்தருடைய பிக்ஷையை இவன் அபகரிக்கலாமா? அது தப்பு இல்லையா? நீ பண்ணது தப்பு, பிக்ஷை எடுக்காதேனா. ஓகே அப்படின்ட்டான் அவன். இப்படியே ஒரு வாரம் ஆச்சு. நன்னா ஊட்டா மாடி, என்னடா இவன் மூணு அட்டம்ப்ட்லையும் பார்த்தோம், ஒன்றும் உடம்பு குறையவே இல்லையே, அதே மாதிரி தானே இருந்துட்டு இருக்கான். என்னடா பண்ற ஆருணின்னு கேட்டேன். உபமன்யு அப்படின்னு. ஒன்றும் இல்லை சுவாமி, பசுவினிடத்துல பாலை கறந்து குடிச்சிட்டு இருக்கேன். அடங்கவே மாட்டியாடா நீ? உன்னை எத்தனை ஆங்கிள் நான் டீச் பண்ணாலும் இப்படி தான் நீ இப்போ ஏடா கூடமா புரிஞ்சுப்பியா நீ? நான் அநியாயம் பண்ற நீ. ஏண்டா, பசுவினுடைய பால் என் அனுமதி இல்லாமல் உபயோகப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது, பசுவினுடைய பால் கன்றுக்குட்டிகளுக்கு மட்டும்தான். பசுவினுடைய பால் கன்றுக்குட்டிகளுக்குத்தான், அதை நீ சாப்பிடக்கூடாது, நீ இனிமே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. சரிதான்ட்டான், சாப்பிடல. இங்கே பாருங்கோ, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? என்னமோ மாடு மேய்க்க சொல்லுவேன், நான் காட்டுக்கு போவேன், இது ஏதாவது நான் சாப்பிட்றதுக்கு வழிபட்டுருந்தா இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, அப்படி சாப்பிடாத, இப்படி சாப்பிடாத, இப்படியே சொல்லியிருந்தா உன் மாடை நீயே மேய்ச்சிக்கோ, வேறு வழி இல்லை. எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட படித்ததுக்கு நான் மாடு மேய்க்க தான் போனோம். அவன் புஷ்டியாகவே இருந்துட்டு இருக்கான். அந்த ஆரோக்கியம் குறையாமலேயே இருக்குன்னு ஆச்சரியப்பட்டார். மறுபடியும் கேட்டார், என்னடா பண்ணுறேன்னா? இல்லை இல்லை சுவாமி, கண்ணுக்குட்டி பசுவினிடத்துல பால் சாப்பிட்றதோ இல்லையோ, அப்படி பால் சாப்பிடும் பொழுது அதை வேகமாக உறிஞ்சும் பொழுது வாயில நுர தள்ளும், அந்த நுரைய சாப்பிட்றேன்னா. டேய், நீ பண்ணுறது ரொம்ப தப்பு. உன் பேரில் இருக்கிற பிரியத்தினால கன்றுகள் தாங்கள் ஒழுங்கா பால் சாப்பிடாமல் உனக்கு நுரைய ஒதுக்கின்னு இருக்கு, அது அறவயிற ஆகாரத்தை சாப்பிட்றது, அந்த ஆகாரத்தை நீ சாப்பிட்ற, ரொம்ப தப்பு, நீ இப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு. சரி சுவாமின்ட்டான். இத்தனை அட்டம்ப்ட் ஆயிடுத்து, இத்தனை அட்டம்ப்ட் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் போனா போனா ஆனால் என்னாச்சு? அங்கே போனவன் திரும்பி வரவே இல்லை, காட்டிலேயே இருக்கான்.
போனவனை காணோம். எங்கே மாடு மேய்க்க போனானே இவனை ஆளை காணமேன்னு ஆச்சாரியன் பயந்துட்டார். பசங்களை கேட்குறார், டேய் அவனை பார்த்தீங்களாடா, அவனை பார்த்தீங்களாடான்னார். ஒருத்தராவது அவனை பார்த்தேன்னு சொல்லவே இல்லை. சுவாமி மாடு மேய்க்க போனா மாடு மேய்க்க போனா நான் பசுக்கள் திரும்பி வந்து கொடுத்து, ஆனால் இவன் திரும்பி வரல. போன பசுக்கள் எல்லாம் திரும்பி வந்து கொடுத்து இவன் திரும்பியே வரல. என்ன ஆச்சு? ஆச்சாரியன் பதறி போயிட்டார். தேடிண்டு வரார், எங்க இருக்கானோ தெரியல. ஏ உபமன்யு எங்க இருக்க, பிள்ளாய் எங்க இருக்க, பிள்ளாய் எங்க இருக்க கேட்டுட்டே வர்றார். சுவாமி நான் எங்க இருக்க? சத்தம் வருது, ஆளை காணோம். எங்கடா இருக்க? சுவாமி நான் எங்க இருக்கேன். எங்கடா இருக்க? எங்க இருக்கேன்னு தெரியல. ஏண்டா நீ இருக்கிற இடத்துல மரம் இருக்கு, செடி இருக்கு, கொடி இருக்கு, ஏதாவது பார்த்து சொல்லக்கூடாதா? சொல்ல முடியல சுவாமி. ஏண்டா? கண் பார்வை போயிடுத்து, எனக்கு கண் பார்வை போயிடுத்து சுவாமி. ஏதோ பள்ளத்துல விழுந்து கிடக்கிறேன், படுபாதாளத்துல விழுந்து கிடக்கிறேன், இடம் எதுன்னு எனக்கு தெரியல. உபமன்யு கண் பார்வை போயிடுத்தா, என்னாச்சு உனக்கு? சுவாமி பசி தாங்கலை, நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது சொல்லிட்டே இல்லையோ, எனக்கு பசி தாங்கலை. அங்கே காட்டில் இருந்த இலைகள்லாம் இருந்தது, ஒரு இலை பார்த்தேன், நன்னா வாசனையாக இருந்தது, சரி டேஸ்ட்டாக இருக்குன்னு வேக வேகமாக பறித்து ஒரு பத்து இலையை சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்ட அடுத்த க்ஷணத்துலேருந்து எனக்கு பார்வை போயிடுத்து. எருக்கம் இலையை சாப்பிட்டுட்டான் அவன், பசி தாங்காமல். பாவம். அதுவும் என்ன ஆகும், நாக்கெல்லாம் வெந்து போயிடும், உடம்புலலாம் ஒரு அரிப்பு உண்டாக்கிடும், உஷ்டம் அதிகமாக போயிடுத்து, கண் பார்வை போயிடுத்து. எங்கேயோ காட்டில் ஒரு பாழுங்கணத்தில் விழுந்துட்டான். ஆச்சாரியன் கண்டுபிடிச்சிட்டார். ஆனால் உள்ளறங்கி அவனை தூக்கணுமே, எப்படி எடுக்கிறது, எப்படி வெளில கொண்டு வருது? டேய் இப்போ நான் உனக்கு காலக்ஷேபம் சொல்கிறேன், நாசமாக போச்சு, நல்ல சமயம் பார்த்தீரே, வெறுமை உக்காந்துட்டு கச்சலா மாடு மேய்டா மாடு மேய்டான்னு அமுச்சு விட்டுட்டு நான் என்னவோ இங்கே வந்ததே உமக்கு மாடு மேய்க்கிறதுக்கு தான்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி என்னை மாடு மேய்க்க வச்சுவிட்டி, இப்போ கணத்தில் கண்ணு தெரியாமல் குருடனா விழுந்து கிடக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ காதால கேளுனா. ஆச்சாரியன் சொன்னார், இல்லடா மந்திரோபதேசம் பண்ணுறேன், அஸ்வினி தேவதைகளை உபாசனம் பண்ணு, நான் சொல்கிறபடி நீ அஸ்வினி தேவதைகளை உபாசனம் பண்ணினியானா சமஸ்த விதமான ஆரோக்கியத்தோட பரம சௌபாகியத்தோட பரமக்ஷேமமா நீ மேலே வருவேன்னு உபதேசம் பண்றார். உடனே அவர் சொல்லி கொடுத்த வழியில இவன் அஸ்வினி தேவதைகளை உபாசிக்கிறான்.